அனைவருக்கும் வணக்கம். Karpathu I A S இருந்து நான் உங்கள் குபேந்திரன். நாளை அதிகாரிகளுக்கு ஒரு வணக்கம். இன்னைக்கு கொஸ்டின் பாருங்க. ஸோ நம்ம ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இந்த வருட உறுதி கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கோம், ஜிகே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கோம், ஜெனரல் ஸ்டடிஸ். இப்போ மேக்ஸும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் என்னென்ன கொஸ்டின் எல்லாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்கிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ எல்லா சப்ஜெக்ட்டுமே ஈவன் குரூப் ஒன்னு கூட இந்த மேக்ஸ் எல்லாம் வரலாம். ஸோ அதனால இந்த கொஸ்டின் பாருங்க, ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அதாவது இது வந்து வேற ஒரு தேர்வாணையத்துல கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ இப்படி வேற தேர்வாணையத்துல இருந்து கொஸ்டின்ஸ் வருது. U P S C, S S C, even Andhra Pradesh, Bihar, U P P S C, அதாவது Uttar Pradesh Public Service Commission, Union Public Service Commission, இதுல இருந்தெல்லாம் கொஸ்டின்ஸ் எல்லாம் வருது. ஸோ அந்த இது எல்லாத்தையும் நான் படிக்கணுமா சார்னு கேட்காதீங்க. எல்லாத்துக்குமே சேர்த்து Karpathu I A S subscribe பண்ணாலே போதும், உங்களுக்கு எல்லா தேர்வாணையத்தோடையது தமிழ்லயே விளக்கத்தோட உங்களுக்கு வந்து கொடுக்க நாங்க ரெடியா இருக்கிறோம். ரைட், ஒன் ரூஃப் கீழே எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ இப்போ இந்த கொஸ்டின் எப்படி பண்ணேன், அதாவது இந்த கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, மூணுக்கு மேல மூன்று அடுக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரு வருஷத்தை கொடுத்துட்டு இதை பத்தால வகுத்தா இதனுடைய மீதி என்ன? இதே கேள்வி நம்மளுடைய டெலிகிராம்ல கேட்டிருக்கேன். நம்மளுடைய டெலிகிராம்ல கேட்கும் போது, அதாவது இப்போ இது கொஞ்ச நேரம் முன்னாடி நான் கேட்டிருக்கேன். கேட்டதுக்கு உடனே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி எண்பத்தி ஏழு பேர் வந்து விடை பார்த்திருக்காங்க. விடை வந்து எழுபத்தி ஆறு பேர் வந்து விடை கொடுத்திருக்காங்க. விடை என்ன அப்படின்னு சொல்லி சொல்றேன். அண்ட் ஒருத்தர் கமெண்ட்டும் பண்ணிருக்காரு, இது வந்து எப்படி சால்வ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் வந்திருக்கு. நீங்களும் நம்ம டெலிகிராம்ல வந்தீங்கன்னா பார்க்கலாம். டெய்லி இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாமே நான் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கேன். முடிஞ்சா பாருங்க. சரி, இந்த கொஸ்டின் எப்படி பண்றது? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் கான்செப்டே, இப்படிதான் கேட்டிருக்கான். இதனுடைய மீதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கான். ரெண்டாவது கேள்விக்கு நான் அடுத்து வர்றேன். சோ ஃபர்ஸ்ட் இந்த முதல் கேள்வி முடிச்சிடலாம். சோ இது என்ன எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, இவ்வளவு பெரிய ரூ, அதாவது அடுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு இருக்கே, சோ இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டா சிம்பிள். இதை மொதல் பிரிச்சுக்கணும். இந்த மாதிரி கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. இதை மூன்று அடுக்கு, இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படிங்கிறது இந்த ஓரத்துல இந்த ஒன்பது பாருங்க, மூணு அடுக்கு என்ன இருந்துச்சுன்னா ரிமைண்டர் என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்க வந்து கொடுத்துருக்கேன். அதாவது சாரி, ரிமைண்டர் இல்ல, என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். ஓகே, மூணு அடுக்கு ஒன்னு இருந்துச்சுன்னா மூணு தான் வரும். மூணு அடுக்கு த்ரீ ஸ்கொயர் இருந்துச்சுன்னா நயன், அதாவது த்ரீ நைன் செவன் ஒன். இதுதான் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். இதுதான் வந்து உங்களுக்கு இந்த ஒரே ஒரு இது அப்படியே திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கும். ஓகே, சோ நீங்க வந்து ரிப்பீட்டா வந்து நீங்க பார்க்கலாம். சரி, இப்ப இதை எப்படி வந்து நமக்கு சால்வ் பண்ண? ஓகே, அப்ப இதுக்குள்ள ஏதோ ஒண்ணுதான் ஃபர்ஸ்ட் டிஜிட்டா இருக்க போகுது, ரைட்டா? ஃபர்ஸ்ட் யூனிட் டிஜிட்டா இருக்க போகுது. ஓகே, சோ அதை நினைச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆப்ஷனும் பாருங்க, உங்களுக்கு நைன் செவன் த்ரீ ஒன் அதே தான் வந்து பாத்தீங்கன்னா திருப்பி திருப்பி கொடுத்துருப்பாங்க. ஓகே, சோ அப்ப ரிமைண்டர் தான் இங்க கேட்டிருக்கான். சோ இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை வந்து பாத்தீங்கன்னா நாலால வகுங்க. ஓகே, சோ ஃபோரால நீங்க வகுத்தீங்கன்னா ஐநூத்தி நாலு, இது ரெண்டையும் நீங்க பண்ணீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாறுன்னு வரும். ஓகே, சோ இப்ப மூணை வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் பண்றது, அப்ப உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்துருமா? சோ இது ஸ்டெப் ஒன். ஸ்டெப் டூ எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதை வந்து பாத்தீங்கன்னா பிரிக்கிறது. உங்களுக்கு ஏற்கனவே வந்து இந்த அல்ஜிப்ரா, சர்ச் அண்ட் இண்டெக்ஸ் இதை பத்தி எல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ தெரியாதவங்க நம்ம பேசிக் கிளாஸ் வந்து இருக்கு, அதை போய் பாருங்க. ஸோ மூணு அடுக்கு நாலு, இந்த ஐநூத்தி மூணு ஐநூத்தி நாலை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வச்சுக்கோங்க, இன்டூ ஐநூத்தி நாலு. ஸோ இப்போ இங்க பிளஸ் மூணு இருக்குல்ல, இதை வந்து இப்படி எடுத்துக்கலாம்ல, பிளஸ் மூணு அப்படின்னு இருக்கிறது நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்படி எடுத்துக்கலாம், இன்ட்டு இருக்கிற மாதிரி. இப்ப பேஸ் வந்து ஒன்னா இருந்து இப்படி வந்து மேல அடுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருந்துச்சுன்னா இதை பிளஸ் பண்ணிக்கலாம். அது அதன் அடிப்படையில தான் இப்படி மேல கொடுத்துருக்காங்க பிளஸ் அப்படின்னு சொல்லி. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மூணு அடுக்கு இப்படி கொடுக்கப்பட்டுள்ளது.
ரைட்? ஸோ இப்போ இந்த மூணு அடுக்கு மூணு, அதாவது த்ரீ ரூட் சாரி த்ரீக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா கியூப் இருக்கு. த்ரீ கியூபுக்கு என்னங்க வேல்யூ உங்களுக்கே தெரியும், இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழு. ரைட்டா? ஸோ இப்போ மூணு அடுக்கு நான்கு என்ன வரும்? மூணின் அடுக்கு நான்கு என்ன வரும்னு பாருங்க, எண்பத்தி ஒன்னு. Nine nine three are twenty seven, twenty seven three are eighty one, ஐநூத்தி நாலு. ஸோ இப்போ நம்ம யூனிட் டிஜிட்டை மட்டும் எடுத்துக்கணும், ஒற்றைப்படை மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கணும். மேல இருக்கக்கூடியதை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா ஒன்னின் அடுக்கு அஞ்சு நாலு, இங்க ஏழு மட்டும் எடுத்துக்குவோம், ஏழு ஏழின் அடுக்கு ஒன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குன்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஓகே, சோ இப்ப ஒன்னின் அடுக்கு ஐநூத்தி நாலு அப்படின்னா ஒண்ணு தானே அர்த்தம், ஏழின் அடுக்கு ஒண்ணுனா ஏழு தான் அர்த்தம். சோ இப்ப ஆன்சர் ஏழு. இப்ப நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பாருங்க, உங்களுக்கு இப்ப லாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வேல்யூ நமக்கு செவன் கிடைச்சிருச்சு. நான் உங்களுக்கு ஏற்கனவே வந்து நான் சொல்லியிருக்கேன், இந்த மூணாவது ஸ்கொயர் போட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மூணாவது டேபிள்ல ஸ்கொயர் ஸ்கொயர் பவர் பவரா எல்லா பவரையும் பாருங்க, ஒரு நாலு சைக்கிள் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். நாலு சைக்கிள், மூணு ஒன்பது ஏழு ஒன்னு, இதுதான் திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும். ஸோ அப்ப இந்த ஏழு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மூணு கியூபுக்கு இருக்கு. ஏழு அப்படிங்கிறது எதுக்கு இருக்கு? ஏழு அப்படிங்கிறது மூணு கியூப், அதாவது இருபத்தி ஏழுக்கு இருக்கு. நீங்க இங்க இருந்தே வந்து பாத்தீங்கன்னா போட்டுறக்கூடாது. ஓகே, சோ இதெல்லாம் கண்டு ஒவ்வொரு யூனிட்டா முடிச்சதுக்கு அப்புறம் ஏழு அப்படிங்கிறது தான் லாஸ்ட் டிஜிட்டா நமக்கு வரும். ஸோ அப்ப ஏழுங்கிறது இருபத்தி ஏழுக்கு இருக்குன்னா நம்ம இதை வந்து பாத்தீங்கன்னா பத்தால வகுத்தோம் என்றால் ஏழு தான் ரிமைனிங் வேல்யூவா இருக்கும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு டிவைடட் பத்துன்னு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, two are twenty seven, seven தான் ரிமைண்டர். ஸோ அப்ப அதன்படி பார்க்கும்போது இதன்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஆன்சர் என்ன? ஏழு அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஏழு அப்படிங்கிறது தான் வரும். புரிஞ்சுச்சா? சரி, இப்ப ரெண்டாவது சம் பார்க்கலாம். ரெண்டாவது சம் நம்ம டெலிகிராம்ல கேட்டிருந்தோம். ஸோ நீங்க இங்க பாக்குறீங்க, இந்த டெலிகிராம்ல இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. நிறைய பேர் ரைட்டான ஆன்சர் கொடுத்துருக்கீங்க. இதை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஸோ நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு செட் ஆஃப் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம பெருக்கிக்கிட்டு இருக்க முடியாது. இங்க என்ன யூனிட் டிஜிட் இருக்கு? ஒன்னு இன்ட்டு ஏழு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு அஞ்சு. இதை வந்து பாத்தீங்கன்னா நூறால வகுக்கணும். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ரூல் சொல்றேன், ரூல் எழுதிக்கோங்க, ஒரு விதி. அந்த விதி வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு எண்ணின் பெருக்கல் அதன் விடை, அந்த விடையை நூறால் பெருக்கினால் எவ்வளவு ரிமைண்டர் வரும். இப்ப ஏதோ ஒரு எண்ணின் பெருக்கலை பெருக்கல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய ப்ராடக்ட் ஆஃப் வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஜீரோல இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை நூறால நீங்க வகுத்துனீங்கன்னா மீதி எதுவுமே இல்லை, ஜீரோ தான் வரும். சரியா? ஸோ இப்ப நல்லா இப்ப அடுத்தது சொல்றேன், எழுதிக்கோங்க. இப்ப ஏதோ ஒரு எண், அந்த எண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட் ஆஃப் வேல்யூ ஒரு ஜீரோ இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதனுடைய ரிமைண்டர்ல ஒரு ஜீரோ வரும். நல்லா கவனிங்க, அதனுடைய ரிமைண்டர்ல ஒரு ஜீரோ வரும். ஓகேங்களா? இதுதான் மேட்டர். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் பெருக்குங்க. செவன் ஒன் சார் செவன், ஏழு ஏழு இன்ட்டு அஞ்சு முப்பத்தி அஞ்சு, இது ரெண்டையும் பண்ணீங்கன்னா பத்துன்னு வரும். ஸோ அப்போ முன்னூத்தி ஐம்பது. முன்னூத்தி ஐம்பது அப்படிங்கிற ஏதோ ஒரு சில எண்ணுடைய வேல்யூ பெருக்குனா ஒரு வேல்யூ கிடைக்குது. இப்போ இதுல வந்து மீதியில, அதாவது மொத்த நம்பர்ல ஜீரோ இருக்கு, இத நூறால வகுத்தால் அதில் கிடைக்கும் மீதி எவ்வளவு மீதின்னு நான் சொல்லல, அதில் கிடைக்கும் மீதி அதுல ஒரு ஜீரோ இருக்கும். நான் சொல்ல வந்தது உங்களுக்கு புரியுதா?
கிடைக்கும் மீதியில் எம் என்று இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஆப்ஷன்ல போய் பார்க்கலாம். ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க உங்களுக்கு? அஞ்சு, இருபத்தி அஞ்சு, ஏபி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு, அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. சி வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதுன்னு இருக்கு, டி ஒண்ணுன்னு இருக்கு. ஸோ இப்போ நான் என்ன சொன்னேன், ஒரு நம்பரை வந்து பெருசா ஒரு லிஸ்ட்ல வந்து இருக்கக்கூடிய ஒரு சில நம்பர்ஸை நம்ம வந்து பெருக்கிறோம். அந்த வேல்யூல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜீரோ இருக்குன்னா அதை நூறால வகுத்தோம் என்றால் நமக்கு என்ன கிடைக்கும்? ரிமைண்டர். ரிமைண்டர்ல ஒரு ஜீரோ இருக்கும். ஸோ இப்ப ரிமைண்டர்ல எங்க ஜீரோ இருக்கு? ஐம்பதுல தான் ஜீரோ இருக்கு. ஸோ அப்ப இதுதான் ஆன்சர். முன்னூத்தி ஐம்பதை நூறால நீங்க வகுத்தீங்கன்னா ஐம்பது தான் வந்து பாத்தீங்கன்னா மீதி வரும். ஸோ அப்ப ஆக மொத்தம் இதுக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா மீதி ஐம்பது. ஓகேங்களா, புரிஞ்சுச்சா? இப்ப ரெண்டு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க, நிச்சயமா உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். Thank you, Jai Hind.